புராண நாடகம் வச்சாக்கா நாரதர் எப்போ வருவாரு, அப்பதான் ஒரு கதையில சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு நாரதர் கதாநாயகன் மாதிரி எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் உன்னை பார்த்தா பாய் சுத்தின்னு வீட்டு கிளம்பிடுறாங்க.
ஏன்
உன்னை பார்த்தாலே பிடிக்கல அவங்களுக்கு. ஏன்னா கலக்கம் கிடையாது இல்ல உனக்கு. இப்போ எல்லாம் ஊருக்கு நாலு நாரதர் இருக்கிறாரு, அவரே போன்ல முடிச்சிடுறாரு. இங்க இருந்து போன் பண்ணா அந்த தெருவில் அடிச்சு வெட்டி மாட்டிக்கிறாங்க. அதனால உனக்கு வேலை இல்லாத போச்சு.
சரி விட்டு
கனகவல்லி, நான் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றேன்.
அத்தா
ஆனால் உன் முகமானது ஏண்டி சோர்வடைந்திருக்கிறது?
அத்தா, என்னால மட்டும் எப்படி அத்தா சந்தோஷமா இருக்க முடியும்?
என்ன என்னடி சொல்ற?
உங்களை திருமணம் செய்து இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இதுவரைக்கும் எனக்கு எந்த ஒரு சந்தோஷ சுகத்தையும் இல்லாமல் இல்லை அத்தா.
ஏ ஏ
இந்த அரண்மனை சந்தோஷமா தான் இதுவரைக்கும் வைத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த அரண்மனையில் எத்தனை செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் இந்த பாவிக்கு குழந்தை செல்வம் இல்லை அத்தா.
ஏ ஏ
எனக்கு குழந்தை பிறக்கவே இல்லையே. இதுவரைக்கும் உங்களுக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு நீங்கள் குழந்தையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஏ
அப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பேசுகிறார் தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
இதோ போகிறாளே நாட்டு மகாராணி, அவ குழந்தை இல்லாத மலடி, அவ கையினால் உணவு கூட வாங்கி சாப்பிடக்கூடாது, அவள் உண்பது உணவா அது புழுகு என்றும், நான் அருந்துவது தண்ணீரா அது உதிரம் என்றும் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லால் சுடுகிறார் அத்தா.
ஏ
இதையெல்லாம் கேட்டு இந்த பாவி இந்த உலகத்தில் எதற்காக யாருக்காக நான் உயிர் வாழ வேண்டும்? அத்தா, காலம் முழுவதும் மலடி என்ற சொல்லோடுதான் வாழ வேண்டுமா?
என்ன
எனக்கு குழந்தையே பிறக்காதா? எனக்கு விடிவு காலமே கிடைக்காதா அத்தா?
கனகவல்லி, இதுதான் உனக்கு மனக்கவலையா? எனக்கு மட்டும் இல்லையா அந்த கவலை? கவலைப்பட வேண்டாம். என்றாவது ஒரு நாள் அந்த ஆண்டவன் நமக்கு என்ன கண் திறக்க மாட்டாரா என்ன? கனகவல்லி, நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில வீணகானம் கேட்கிறது. சரி, ஏதோ பெரிய ஒரு தரிசனம் கிடைப்போ போல் தெரிகிறது. நான் தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வர நீ அரண்மனைக்கு செல். வாடா வாடா.
ஐயா, ஏய்,
டேய், நானும் என்னுடைய மனைவி குழந்தை இல்லை என்று மன வருத்தத்தோடு பேசிக் கொண்டிருந்தோம்.
ஆமாங்க, ஆஹா,
அந்த வேளையிலே பெரியோர்கள் தரிசனம் கிடைப்போல் போல் தெரிகிறது.
உண்மைதான்.
தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வா.
நாராயணே
தேவர்கள் ரமணா தீரபுரை வாமனா
தேவாதி தேவா நீலண்டவாயா,
தேவாதி தேவா நீலச்சவாயா
தேவாதி தேவா நீலண்டவாயா, மாயவனே
ஆசிரமே சயனா
தரிசனம் கண்டே
தருணமெனை காக்கவா தரிசனம் கண்டேன் தாமோதரா என்று தருணமெனை காக்கவா.
தரிசனம் கண்டே
தருணமெனை காக்கவா.
அந்த பிரசன்னே அந்த
அந்த பிரசன்ன அண்டத்தையே உண்டு.
அந்த பிரசன்னே அந்த உண்டே
தேவர்கள் ரமணா தீரங்குறை வாமனா.
மண்ணும் மலர்ந்தாய் மகபலியை
மாயரோடவதாரணே மண்ணும் இன்னும் அளந்தாய் மகபலியை அறிக்கை மாயனோடவதாரணே.
மண்ணும் மலர்ந்தாய் மகபலியை வதைக்க
மாயரோடவதாரணே.
மாதவா யாதவா மதுசூதனா
மாதவா ஏதவா மதுசூதனா கண்ணா.
மாதவா யாதவா மதுசூதனா கண்ணா நிரந்தரனே
சயனா தேவர்கள் ரமணா வீரமுறை பாவனா.
நாராயண நாராயண நாராயண. நாம விடியற்காலை எழுந்து ஜப தப நேம நிஷ்டைகள் எல்லாம் விடுத்துவிட்டு பிரம்மவினை கரத்தில் தாங்கி மூவுலகை சுற்றி வர உழக்கம்.
சைலன்ஸ்.
முதல் முதலில் என் தாத்தா இருக்கின்றாரே வைகுந்த வாசன், அவரை ஆசை பெற்றேன். இரண்டாவதாக சென்றேன் கைலகிரிக்கு. உமா மகேஸ்வரர் பார்வதி சமேதனாக காட்சியளித்தார்கள், அவரை ஆசை பெற்று வந்துவிட்டேன். மூன்றாவதாக சென்றேன் சத்தியலோகம். என் தாய் தந்தரை பார்த்து அவரையே ஆசை பெற்று வந்துவிட்டேன். ஆனால் இந்த நாதனாகிய நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என் சிரசாரதி ஆயிரம் சுக்களாக வெடித்து போக வேண்டும் என்று அன்று தக்கரிட்ட சாபம். அன்று தக்கரிட்ட சாபத்தின்படி இன்று கலகம் செய்ய வேண்டுமே, என்ன செய்யலாம் யோசிப்போம். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
கலகம் கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய கனகவேந்தன் கனகவல்லி இருவத்தில் சென்றால் இந்த நாதனுக்கு சரியான கனக கோட்டை கிடைக்கும். இப்போது செல்கிறேன் கனகபுரி கோட்டைக்கு. பன்னீர் மாலை சொரியும் மேகங்களே,
ராமன் மையலை பாடுங்களே, பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மையலை பாடுங்களே, பரந்தாமன் மையலை பாடுங்களே,
கோடி தென்றல் தரும் ராகங்களே,
என் கோடி தண்டல் தரும் ராகங்களே,
கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூரத்தில் அவன் தவசேனவன்,
கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், குருவாயூதனில் அவன் தவகின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்,
குருவாயூரத்தில் அவன் தவசேனவன்,
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில்
பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார்,
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார், பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்,
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார்,
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார், நான் படிப்பதற்கோ கீதை என்ன பாடம் கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாராயண், நானும் கனகபுரி கோட்டை எல்லைக்கு வந்து விட்டேன். யாருமே காணவில்லையே. வாயிற்படியிலே காவல் இருக்கிறார்கள், என்னவென்று வருகலாமே. நாராயண்.
மச்சான் வாய் சித்தப்பா சம்தி சகலபடியா.
டேய் என்னடா வரும் முறை இது?
ஏய் கூத்தாடிக்கு முறையில கோயிலுக்கு தலையில்றா. யாரா அவன்? ஏய் ஐயாவுக்கு குழந்தையிலேன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏய் வீணை காலம்.
அந்நேரத்துக்கு வீணா போன காணம் கேட்டுது. வீணை காணும் யாருன்னா பெரிய ஒருவன் நினைக்கிறேன்.
ஆமா. ஏய் ஜாகிரதை, உஷார்ல போ, உஷார்ல போ.
காவல ஜாக்கிரதா. பாரா உசார், பாரா உசார்.
நாராயண நாராயண நாராயண.
நாராயணம் நாராயணம். ஆள் இல்லாத வீட்டுல ஆராயணம், உன் அம்மால போட்டு பீராயணம்.
அட கோத்தால பட்டு திருவண்ணாமலை கோபுரம் முட்டன்னு
அங்கே பெரிய மலை முட்டுறவங்க எங்க ஆத்தா சும்மா இருந்தா
உன் நாக்கில் தர்ம போட்டு கொடுத்து.
நாலு வெக்கு போட்டு கொளுத்து திக்கு திக்குன்னு எரியும்.
அடா சூத்ரா பிஞ்சு, அடா அபிஸ்து,
சூத்ரா பிரிஞ்சு வேணா வெள்ளரி பிரிஞ்சு தான் வாங்க. அபிஷ் இல்லை, நான் பிளஸ் டூ, அவன் அவன் எயிட் டூ, அவன் நான் நைன் டூ.
அடா லவுண்டி மகனே, லவுண்டி மகனே உன்னதான்.
மாறிக்கொண்டே வருகிறான். யார் லவுண்டி மகனா? ஏய் சொக்கா வாங்க துட்டு இல்லாத வந்துக்கிற சொக்கா போட்டுக்கிற எங்களை லவுண்டி மகனா பலால் கொடுப்பேன்.
நம்மளுக்கு தெரியாதா?
ஏய் இந்த ஆளு எங்க பார்த்த மாதிரி இருக்குதுடா.
இவர் யாரும் தெரியல.
என்னவோ கட்சிக்குதுடா. டேய்
டேய்
ஏய் புலி கட்சிங்கிறான்.
அவரே புடிங்க வர விட்றா. அவருக்கு தெரியாதா? அவருக்கு ஒண்ணும் சூடு தோணல இல்ல.
இல்லன்னு தான் நின்று கிடக்குறாரு. சரி விடா, இவர் யாரும் தெரியல.
யாரு தூர் வர்றவரா?
இவர் தான் கிணத்துல தூர்வாரவர். சீமாட்டு கூட அவசரமா அப்படியே தள்ள வச்சுன்னு வந்துக்கிறான் பாரு.
சீமாடி இல்லப்பா, தேங்காய் முடியாது.
எங்க முடியா என்ன தெரியலையே.
ஏ யாரவன் ஆளை பார்த்தா தெரியல. இந்த தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
பூ விற்கிறாளா?
யோ பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டுல வச்சிருக்க கூடாது.
அதானே.
கைத்துல கையில தலைமா சுத்தி இருப்ப. ஆமா ஏ கொடுத்த துட்டுக்கு மேல போறான்டா கொய்யால.
ஏமா
இல்லைங்க பூ விற்கிறீங்க, மாறு கணக்கில் கொடுக்குறியா முழம் கணக்கில் கொடுக்குறியா?
அது என்ன மார்கணக்கு மடகணக்கு?
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் வித்துட்டாங்க. இப்ப காலம் மாற மாற முழம் கணக்கு ஆகி போச்சு. அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொம்மை அடிக்க வச்சுக்கோங்க.
நாலு பெண்கள் வச்சிருப்பாங்க.
எஸ், என் முண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
யார் யாரு? டேய் நாலு ஒண்ணுதான்டா பாவி, நாலு ஒண்ணுதான்.
நாலு வந்தானா? டேய் இவர் அவரு இல்லடா, வேற ஆள்றா.
ஏய் வேற ஆளே கிடையாது. நீங்க யார் அவரு தெரியலையே.
டேய் வேற ஆள்றா. ஆளை பார்த்தா தெரியல. கையில கட்டை, கைத்துல கொட்டை, நெத்தியில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆஹா. ஏய் ஒட்டை
லைன்ல வந்து சாமியா.
அட பாவி, ஒத்த கிடையாதுடா பாவி.
யார் யார் கிடையாதா?
நான் யார் தெரியுமா?
யார் யார்?
நான் தான் முற்று துறந்த முனிவர்.
நீ முட்டை துண்டுற முடிவுனா நாங்க முட்டை போடுற கோழியா துண்டுறோங்க.
ஊருக்கு ஊருக்கு சாப்பிட்டுங்கிற எங்களுக்கு தெரியாதா?
ஆ
சாப்பிடுமா நான் வேணாம்னு சொல்லு. நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் திருலோக சஞ்சாரி.
ஓ திருலோக சஞ்சாரி. அப்போ வையாபுரி ஆச்சாரி உனக்கு என்ன வேணும்?
ஆ ஒண்ணு விட்டா சகலப்பாடி.
ஒரே வீட்டுல பொண்ணு கட்டினீங்களா?
அதான் பாக்குறேன்.
அப்படி கிடையாது.
சரிண்ணா
ஐயருமே சொல்லக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் படிக்க வேண்டிய கத்தாரிக்கிறார் பிரம்மதேவன் இருக்கிறார்.
இருக்கிறாரா? இன்னும் போல.
அவருடைய சுதன் என் பெயர் தான் நாரத மகாமுனிவர்.
ஓ நாரத மகாமுனிவர் திருலோக சஞ்சாரி, மூலத்தை சுற்றி வரக்கூடியவர். ஆ வீணை நாரதன் நீ தானே?
ஆமாண்டா, ஆமா. அது மட்டும் கிடையாது, நாரதா கலகப்பிரியா என்று சொல்வாங்க.
அந்த காலத்துல உனக்கு நல்ல பேர் சாமியே. ஆமா, அந்த காலத்துல புராண நாடகம் வச்சாக்கா நாரதர் எப்போ வருவாரு, அப்பதான் ஒரு கதையில சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு நாரதர் கதாநாயகன் மாதிரி எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் உன்னை பார்த்தா பாய் சுத்தின்னு வீட்டு கிளம்பிடுறாங்க.
ஏன்
உன்னை பார்த்தாவே பிடிக்கல அவங்களுக்கு. ஏன்னா கலக்கம் கிடையாது இல்ல உனக்கு. இப்போ எல்லாம் ஊருக்கு நாலு நாரதர் இருக்கிறாரு, அவரே போன்ல முடிச்சிடுறாரு. இங்க இருந்து போன் பண்ணா அந்த தெருவில் அடிச்சு வெட்டி மாட்டிக்கிறாங்க. அதனால உனக்கு வேலை இல்லாத போச்சு.
சரி விட்டா
சரி நாரத மகாமுனிவர், உங்க அப்பா பேரு என்ன?
என் தந்தை பெயர் தான் பிரம்மதேவன்.
ஆ உங்க அப்பா பெருமனை பிடிக்கிறவரான்.
திருமணம் பிடிக்கிறவரா? டைம் ஆகுது ஆளுக்கு நாலு பெருமனை பிடிச்சி கொடுக்குற நல்லா வருத்தம் வருவாங்க.
இப்ப வியாபாரம் ஆவா சாமி. பொங்கலுக்கு முன்னால் வந்தாங்க வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க.
ஏ பிரம்ம கிடையாதுடா, பிரம்மதேவன் படைக்க கத்தா எல்லா ஜீவராசிகளையும் படைக்க வேண்டிய கத்தா என்னுடைய தந்தை.
ஆ உங்க அப்பா படிக்கிறாரா? படிக்கிறாரா?
ம் ஆமாண்டா, படைத்தவரே என் தந்தைதான்.
எல்லாரையும் படிச்சது உங்க அப்பாவா? உட்காந்துக்கிறவங்களா? அப்பப்போ எழுந்து போய்க்கிறவங்களா?
அவர்களை படைத்த என் தந்தைதான்.
தூங்கிறவங்களா?
அவர்களை படைத்த என் தந்தைதான்.
ஒப்பும் ஒரே ஆளா?
ஆமாண்டா.
நல்லா வேலைக்காரன் போல
இவ்வளவு பேருமா?
ம்
ஏதோ கம்பெனி வச்சு நடத்தினுக்கிறேன் நான் உங்க அப்ப.
இருந்தாலும் இருக்கும்.
சரி விடு, அதுக்கிறேன் அவனை படிச்சது.
இவனை படைத்த என் தந்தைதான்.
அப்ப என்ன படிச்சது?
உன்னை படைத்ததே தாத்தா எனது தந்தைதான்.
தம்பி அடிக்கிற அடி ஓத்தா செவுள் நாய் தூக்கி மூடுவான்.
ஏண்டா
ஓத்தா காது கபடா கபடா நான் மூக்கல சேருவா ஊத்துவான்.
ஏன் ஊராவடியா?
ஓத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஏய், நாட்டு மக்களா படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன், அவனை படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன்.
என்னடா?
என்ன படிச்சது ஒப்பனா? எங்க அப்பா நான் முன்னாடி விளையாட்டுற வெங்காயமா வெட்டிட்டான்.
ஏய், சபலம் அளிக்காதடா. உயிர் கொடுப்பதை உருவாக்குத உனது தந்தையும் எனது தந்தையும்.
அடே ஆளுக்கு பாதி பங்கு செய்யறாங்க.
ம்
பாதி வேலை உங்க அப்பிருந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பிருந்து.
ம் ஏ என் தாய என் தாய
சரி விடு சாமி. மொத்த பேர் என்ன? ஏய், உம்மா பேர் என்ன? ஏய் சொல் சொல்லுங்க.
ஏய் சொல்லுவாருடா,
ஏய்,
என் தாய
ஏய் சொல்லுவாருடா,
மொத்த பேர் சொல்லு. சொல் சொல்லுப்பா.
என் தாய
ஏய், உம்மா பேர் சொல்லு.
சொல்லுவாருடா.
என் தாய.
சொல் சொல்லுப்பா. ஏய், மொத்த பேர் சொல்லு.
ஏய் தேவடியா பையா கம்முடா. அதனால சொல்ல விட்டா சொல்லுவா. ஏய் ஏய் நான் எப்படி சொல்லுவான்? ஏய் ஏய் சொல்லி கம்முனு.
ஏய் சொல்லுப்பா.
ஏய், ஒரு பெருவிழா யாரும் மதிக்கல நீங்க
என்ன ஒரு பெரியவங்களா பட்டுன்னு பேர் சொன்னா தானே? என்ன மணிபாஸ் மாதிரி ஆ போ
சொல்றதுக்குள்ள என்ன பேசுறேன்டா.
சொல்லு.
என் தாயார் பெயர் சரஸ்வதி அம்மையார்.
அவங்க அம்மா சொர செடியான் மழைக்காலமாகுது, வெக்க போட்டு மூடி வை சாமியை.
பிச்சு விட்டுதா இல்லைன்னா
அவங்க அம்மா பிஞ்சு வெம்பிடும்.
அப்படி கிடையாதுடா.
என்னடா?
கல்விக்கரசி கலைவான் என்று சொல்வார்கள்.
ஓ கல்விக்கு அரிசி உங்க அம்மா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, பாசுமதி அரிசி.
கலைவாணி.
அது என்ன கல்விக்கு அரிசி? எந்த கல்ல விக்குது?
அந்த அரிசி கிடையாதப்பா. கல்விக்கெல்லாம் அரசி.
ஓ கல்விக்கெல்லாம் அரிசி உங்க அம்மா.
ம் அம்மா அம்மா
உங்க அம்மா அம்மா. ஏ வடிவேல் மாதிரியே சொல்றேன் இருந்தாலே அம்மா.
அம்மா.
ஆ உங்க அம்மா எங்கிறாங்க?
டேய், எல்லா நாவிலும் குடிகொண்டிருக்கிறாள்.
எல்லா நாக்குன்னு பொதுவா சொன்னா
பொதுவாக சொல்லப்பட உன் நாவிலும் குடிகொண்டிருக்கிறாள்.
என் நாக்கெல்லாம் உங்க அம்மா குடும்பங்கிறாங்க.
ம்
யாரு கேட்டு உங்க அம்மா குடும்பம் வந்தா?
ஏம்பா ஏன் இல்ல கிடையாது கிடையாது கிடையாது.
வாடகை கேட்டாளா? முன்ன அட்வான்ஸ் கேட்டாங்களா? செவுத்துல ஆணி அடிக்கணுமான்னு கேட்டாங்களா? பீரோ தந்து இறங்கும்போது கேட்டாங்களா? லெட்டின் பாத்ரூம் இருக்குதான்னு கேட்டாங்களா? அவங்க செவுத்துக்கு போனா எங்கிட்டு முழுங்கிட்டுறானே.
உன்னை அட்டாச்சி
ஏய் யாரை கேட்டு உங்க அம்மா என் நாக்கில குடும்பம் வந்தா?
ஏய், இப்படி இளவிடமாய் பேசுற காரணமே என் தாய் தான்.
ஓ இப்படி எல்லாம் நம்ம யாரோ உடம்பே பேச காரணமே உங்க அம்மா தான். உங்க அம்மா எல்லாம் நல்லா பேசியிருப்பான்.
அப்படி கிடையாதுடா.
ஆ
ஆரம்பத்திலே என் தாயை என் தந்தை எழுதிட்டு அவன் தலையில இப்படிதான் இருக்கணும்.
ஆ தலையெழுத்து உங்க அப்பனை தான் தேடிங்கிறேன்.
ஏன் ஏன்
ஆ என் தலையெழுத்து எழுதும் போது மட்டும் கோணல் மானெல்லாம் தூங்கினே எழுத்துக்கிறான் பொழுது. கம்பல ஜாடி திருக்கிற பையன்லாம் அடிக்கிறாயா? என்னயா ரொம்ப போச்சு. சரி விடுங்க. ஏன் வந்து எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்து, எப்போ வந்த
எல்லாம் ஒண்ணுதான்.
மூக்கில சொல்லு.
சொல்லு அப்போ.
கனகபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னனை கனகவந்தன் நான் பார்க்க வேண்டும்.
மன்னன் நீங்க பாக்கணுமா? மன்னன் வர நேரம் தான் நீ ஓரம் மயிறு.
ஏய், ஒரு முறமா
யாரா வந்திருப்பது?
நம் நாட்டை தேடி நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
பாருங்க, பிரம்மதேவன் சொந்த நாரத மகாமுனிவர் எங்க என்னடா இப்பா
ஆ பீர்தான் பீர்தான். பிராண்டி வேணாம், ரெடியா இருக்கும். தண்ணி ஊத்தி சாப்பிடணும்.
ஏ நீ அதே சாப்பிடு.
பீரா இருந்தா கூலிங்கா இருக்கும், அப்படியே சாப்பிடலாம். ஆ கோத்துல வெளிக்கு இருக்கிறா இல்ல பேப்பர் தான் யூஸ் பண்றாரா?
சரி, எங்க இருக்கின்றா? பொம்பளை தண்ணி கொண்டு மாடா. நீங்க செய்வீங்க அந்த வேலையை, அவர் செய்வாரா?
ஏய் நேத்து கூட பாதி பேப்பர் நீ வாங்கி போல, படிக்க வாங்கி போனாலும் பீஸ் கையாந்து வச்சுன்னு வந்த மோந்து மோந்து பாக்குற, அது ஏன் மோந்து பா பண்ற?
அது படிக்கிறதுக்கு வாங்கணும்டா. ஏ வேணாம், தொச்சு போட்டேன், வேறு வேறு தொச்சு போட்டேன்டா. ஏ சரி சரி, ஆசிரமத்தை கொடு.
ஆ ஏய் வா ஏ அட வா வா வாயா.
ஏய், ஒரு பெரிய மரியாதை கிடையாதா?
மரியாதையா சொக்கா வாங்க துட்டு இல்லாத வந்துக்கிற பெரிய.
ஏய் ஏய்
ஏய் யாரவன் எப்படி தந்தாங்க?
சாமியார் இப்படி கேட்டாலுவா?
அது கை பிடிச்சி தூக்குடா.
கை தான் முடிச்சுன்னு வரல, இது எனக்கு தெரியாதா?
அஞ்சு விரல் இந்த கையா, அது கால்ரா.
இது என்னது இது? காலா சி
என்ன மெரிச்சின்னு வந்துக்கிறான் அந்த ஆளு.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
ஏய் விடு.
என்னப்பா முனியாண்டி விலாசில பரோட்டாக்கு மாவு பேசிட்டியா?
ஏய், குடிப்பே கிடைக்க மாட்டா.
குடிப்பு கடைகள்லாம் ரெண்டு மிளகு தேய்ச்சி விடு.
கட்டப்புற அடிச்சிரு விடு.
நீ புடிச்சி தூக்கு தூக்கு அந்தாலு.
எசமா நிக்கிறாரு ஆளு.
ஓ அருக்கு தள்ளி உங்க வாண்டான்னு சொன்ன உட்காந்து சொன்னா பெரிய மகான் வந்துக்கிற சுத்தம் பண்ணி பார்த்தல, அதுக்குள்ள என்ன அவுத்துறான்.
அவர்தான்பா. ஏ சுத்தம் பண்ணு.
அதானே சுத்தம் பண்றா.
ஏடவா
ஏய் யாரா வா.
வா சாமி போகாது.
இப்ப என்ன செய்த?
மகான் வந்துக்கிறல்ல, சுத்தம் பண்ணி வாசனை தெரியும் தெளிச்ச வாசனை தெரியும்.
வாசனை தெரியுமா? என்னென்ன?
ஆத்தூர் கதுபலக புடுப்பி புண்ணாக்கு.
அடப்பா, அத்தர் புழுகு ஜவாதி என்று சொல்லக்கூடிய வாசனை தெரியும்.
அதான் சாமி மொத்த பாட்டில் அங்கதான் வச்சுக்கிறேன்.
அது அங்கதாங்கதா? ஏன் அங்க வச்சுங்கிற?
அடிக்கும் தந்துக்கிட்டு அடிச்சு ஒண்ணு பூடிக்கிட்டு வாசனை போடும்.
அடா பாவியா. சரி, அமருங்க அமருங்க சாமி.
ஏய் ஒடுங்கடா.
ஆனா உங்க அப்பனுக்கு சுத்தமா அறிவுன்னு கிடையாது.
ஏண்டா?
என்னடா ஒரு புள்ள கடா வட்டம் வந்துக்கிறமே, ஒரு பிறந்து முடி ஏற்புன்னு எடுத்துக்கிறான் நான்தாலு மொத்தம் சடை போட்டுக்குதையா.
நட போட்டு.
ஏய், என்னுடைய பிறப்பே அப்படிதான்டா.
ஆ நீ பொறப்பே அப்படித்தானா?
ஆமா,
அந்த ஆளு பொறப்பே அப்படித்தானா?
சரி விட்றா.
திருத்த முடியாது போல தப்போ.
சரி சாமி,
அப்படி கிடையாதுடா.
ஆ முடியா முடியோட
முடியோ அப்படிதான் இருந்தா சொன்னேன் நானு. முடிவோட அப்படிதான் இருப்பேன்.
ஏதோ முடிவோடு
ஏய், முடி விடுற அப்படித்தானே இருப்பேன்.
சரி
கம்முனு வாய் மூடுங்க. ஏன் சாமி கொடுப்பா.
நான் வச்சுக்கிறான் அந்த ஆளு.
டேய்
சாமி, எங்க நாட்டை தேடி வராத வந்துக்கிறீங்க, அதனால வயிற்றுக்கு என்ன துண்டுறீங்க?
ஆமா டீ துண்டுறாரு, பிரியாணி சாப்பிடுறாருங்க.
சாப்பிடுவார் அவரு.
யாரு?
அவர் சாப்பிடுவார்.
ஏன் சாப்பிட மாட்டாரா?
அவர் யாரு?
ஆ முத்து திருத்த முடியும்னா ஆ
முற்றம் துறந்த முனிவர். ஆனாண்டா மண் ஆசை பொண்ணு ஆசை பொருள் ஆசை எல்லாம் விட்டு விட்டு வந்திருக்காரா?
ஆ அதெல்லாம் விட்டா என்ன துண்ணா என்ன?
சாப்பிட மாட்டாரா?
ஏன்
டேய், அசைவம் சாப்பிட மாட்டேன்டா, சைவம் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
அப்ப சைவம் அவரு.
நீ உக்காஞ்சி காலுகளை கோழிக்கறி துண்ணு விட்டு அசைவம் சாப்பிட மாட்டாரா?
ஆ யாரு
சைவம் தான் சாப்பிடும். சுத்த பிராடுங்க இந்த ஆளு.
யாரு?
கோழிக்கறி துண்டு பூணூல் போட்டு வந்துக்கிறான் பாரு இந்த ஆளு. ஏய் ஆ மணிகண்ணா, ஆ சரி விடு.
அது நான் கிடையாதுடா, அது வேற ஆளு.
சரி, இங்க வாங்க.
ஆ
ஏய், மகன் வந்திருக்கின்றார். அவர் வந்தவருக்கு மா பழம் என்று சொல்லக்கூடிய முக்கணி சாரை கொண்டு வா.
ஏய் ஏய், முக்கணி சாரா
டேய் மகானுக்கு முக்கண சாரி ஏற்பாடு பண்ணும். அதனால முன்னாடியே போய் பயத்தை நீ பிசுக்கு, நான் பின்னாலேயே வந்து கசுக்கு.
அவ்வளவுதான். ஒண்ணு
சாமியா ரெடி பண்ணி தரேன்.
போயிட்டாப்பா.
சுவாமி மாதவே கௌசிகே மாமுனியே வருக வருக
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக எந்தன் கனியே.
மாதவ கௌசிக மாமுனியே
ஆம்பளை வந்து பரேசு.
கனியே
ஓதரும் மாமலை
உணர்ந்தவர் நீதான், உதரும் மாமலை உணர்ந்தவர் நீதான்,
ஓதரும் மாமலை.
உணர்ந்தவர் நீதான், மூவுலகம் போற்றும் போல பிரதானே மாதவ கௌசிக மாமுனியே சரண் கனியே.